தேசிய புலிகள் பாதுகாப்பு ஆணையம் மற்றும் இந்திய வனவிலங்கு நிறுவனம் இணைந்து நாடு முழுவதும் சிறுத்தைகள் கணக்கெடுப்பை நடத்தி முடித்துள்ளனர். நேரடியாக காட்டிற்குள் சென்று மேற்கொள்ளப்பட்ட இந்த பணியில் முப்பத்தி இரண்டாயிரத்தி எட்நூத்தி மூணு இடங்களில் கேமராக்களும் வைக்கப்பட்டு புகைப்படங்களும் எடுக்கப்பட்டன. இதன்படி இந்தியாவில் சிறுத்தைகளின் எண்ணிக்கை பனிரெண்டாயிரத்தி அறுநூத்தி பதினாறு முதல் பதினையாயிரத்தி நூத்தி முப்பத்தி இரண்டு என்ற எண்ணிக்கைக்குள் இருக்கலாம் என்று தோராயமாக பதிமூவாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நாலு சிறுத்தைகள் உள்ளன என்றும் மதிப்பிடப்பட்டுள்ளது. அதிகபட்சமாக மத்திய பிரதேச மாநிலத்தில் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு சிறுத்தைகளும், மகாராஷ்டிராவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து சிறுத்தைகளும், கர்நாடகாவில் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பதும் உள்ளன. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டின் கணக்கெடுப்பின்படி இந்தியா முழுவதும் பனிரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு சிறுத்தைகள் இருந்தன. இப்போது பதிமூவாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நாலு சிறுத்தைகள் உள்ளன. கடந்த ஆண்டுகளில் சிறுத்தைகளின் எண்ணிக்கை ஆயிரம் என்ற அளவில்தான் அதிகரித்துள்ளது. எண்ணிக்கை ஏன் பெரும் அளவில் அதிகரிக்கவில்லை என்று மத்திய அரசு ஆராய்ந்து தீர்வு காண வேண்டும். இல்லை என்றால் சிறுத்தைகளின் எண்ணிக்கை மேலும் சரிவிற்குள்ளாகும் என்று கோரிக்கை வைக்கின்றனர் வனவிலங்கு ஆர்வலர்கள்.